அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சியால் இனி உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜூன் 19ஆம் தேதிக்கு பிறகு வக்ரகதியில் திரும்பக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக ஏற்பட்ட மாறுதல்கள் நடைபெற உள்ளன. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் அதிரடியான பல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிகவும் வலுவாக சனி பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் வக்ரகதியில் திரும்புவதால் பல்வேறு வகையில நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவேதான் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையிலும் உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக 7 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சனி பகவான். கடகராசிக்காரர்களுக்கு கண்டச்சனியாகவும் அஷ்டம சனியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் தற்போது அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சப்தமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக திகழக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெறுவது என்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களை சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் இந்த வேளையில் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். சனியும் வக்ரகதியில் திரும்புவது பல அதிரடியான நல்ல மாறுதல்களை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது பொதுவாக சனி பகவான் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. 5, 9, 10 ஆகிய இடங்களில் நடுநிலையான பலன் கிடைக்கும். இதை தவிர மற்ற இடங்களாக பார்க்கக்கூடிய இடங்கள்ல பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவான் ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டக சனி என பல்வேறு இடங்கள்ல பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிப்பார். அது போன்ற ஒரு இடமான அஷ்டமஸ்தானத்தில் தான் தற்போது கடகராசிக்காரர்களுக்கு வீற்றிருக்கிறாருங்க. நிச்சயமாக அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெறக்கூடிய சனி பகவானின் அமைப்பு நல்ல மாறுதலை வலுவாக பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து சப்தமஸ்தானத்தை நோக்கி நகருகிறாருங்க வக்ரம் பெற்ற சனி. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிரடியான மாறுதல்கள் மிக சிறப்பாக உண்டு. சனி வலுவிழக்கக்கூடிய இந்த வேளையில் குரு அதீத பலத்துடன் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார் மற்றும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவும் பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. எனவே கடகராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக சனி பகவான் என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட சனி பகவான் தற்போது மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெற்று தனது சிறப்பு பார்வையை 2, 5, 10 ஆகிய இடங்களின் மீது செலுத்துகிறாருங்க. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தின் மீது செலுத்துவதால் அஷ்டம பாதிப்புகள் அடியோடு விலகக்கூடிய தருணமாக இந்த வக்ர பயிற்சி காலகட்டம் அமைய போகிறது. பூர்வீக சொத்துக்கள் மற்றும் நீதிமன்ற வழக்குகள், குடும்ப உறவுகளில் ஏற்பட்ட சிக்கல், நண்பர்கள் என அனைவரிடமும் இருந்த சிக்கல்கள் சரி செய்யக்கூடிய நல்ல ஒரு தருணமாக அமைவதற்கான சூழலும் மிகவும் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை பஞ்சமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தை மிகவும் வலுவாக தைரியஸ்தான பார்வையாக பார்க்கிறார். மூன்றாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்ப்பதால் எந்த விதமான தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பணிகள் எதை மேற்கொண்டாலும் அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் துடிப்புடனும் செயல்படுத்துவதற்கான வலுவான ஆற்றலும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவேதான் இனி உங்கள் காட்டில் மழை என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதல்கள் நிச்சயம் வலுவாக கிடைக்கும். இருந்தாலும் கூட சனி பகவானின் பார்வையில் ராசியின் அதிபதியான சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். நிச்சயமாக ராசிக்கு சகாயமற்றவராக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய இந்த வேளையில் மிக அதீதமான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக குடும்ப பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடக்கூடிய யோகம் உண்டு. பல்வேறு வகையான அஷ்டம பாதிப்புகளை சந்தித்து வந்த குடும்ப ரீதியான சிக்கல்கள், பல்வேறு வகையான ஏமாற்றங்கள் போன்றவற்றில் நல்ல மாறுதலை பெற்று தருகிறாருங்க வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. அலைச்சல் வெகுவளவில் குறையும். எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி மிக சிறப்பாகவும் வலுவாகவும் கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். உத்தியோக ரீதியாக சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பது ஒரு வகையில் யோகம் என்றாலும் அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக கவனம் தேவை. ஆனால் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது கடகராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதற்கான சூழல் உருவாகிறது. பொறுப்புகள் அதிகரிக்கும், பணி சுமை அதிகரித்தாலும் கூட அவற்றை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில சந்தித்து வரக்கூடிய நெருக்கடிகள் விலகி நல்ல முன்னேற்றம் வலுவாக பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பணிகளில் அஷ்டம சனியின் ஆதிக்கம் வெகுவளவில் குறைகிறது. சனி பகவானுடைய ஆதிக்கம் குறையக்கூடிய இந்த வேளையில் லாபத்தில் குரு வீற்றிருக்கிறார். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் புத்துணர்ச்சி பெறக்கூடிய வகையில், புத்துயிர் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிறப்பான மாறுதல்கள் கிடைக்கும். எதிர்பாராத வகையில் வளர்ச்சிக்கான நல்ல பணிகளை சிறப்பான முறையில் மேற்கொள்வதற்கான சூழல் உருவாகிறது.
பழைய கடன்கள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் அரசாங்க ஒத்துழைப்பும் சிறப்பாக அமைவதால் மிக பெரிய அளவிலான அசுர வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பை நிறைந்து பெறுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயம் கிடைக்கிறது. என்றால் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் வலுவிழந்து வக்ரம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் எந்த விதமான தடையும் ஏற்படாது. புதிய முயற்சிகள், திரைப்படத்துறை தயாரிப்பு என பல்வேறு விதமான பணிகளில் நல்ல வளர்ச்சி கலைத்துறை ரீதியான பணிகளில் உண்டு. சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். எனவே பல்வேறு வகையில அதிரடியான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அரசியல் துறையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பாராத அதிரடியான மாறுதல்கள் அரசியல் துறையில் கடகராசிக்காரர்களுக்கு புது அத்தியாயத்தை துவங்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. கல்வியில் அஷ்டம சனியின் பாதிப்பு வக்ரம் பெறுவதால் நிச்சயம் இல்லை. எனவே கல்வியில நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும். விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். பின்பு லாபம், ஜெயம் என பல இடங்களில் மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாய் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கிறார். எனவே சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் விவசாயத்துறையில் வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும். புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிட்டும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு லாபத்திலும் சுக்கிரனும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறார். எனவே பெண்மணிகளுக்கு சந்தித்து வந்த பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும். தசாபதிகள் இந்த தருணத்தில் வலுவாக இருப்பின் பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய அனைத்து காரியங்களிலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் விலகி பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பல சுப நிகழ்வுகளும் சிறப்பாக கை கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை சிறப்பாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி இனி உங்கள் காட்டில் மழைதான் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிச்சயம் நிறைந்து கிடைக்கும்.